ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. அடுத்த OUTSOURCEல நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு புக்கு தான், ஓகேங்களா? இது வந்து நமக்கு சிலபஸில் நிறைய வந்து உள்ளே இருக்கிற கண்டென்ட்லாம் கவர் ஆகுது. அந்த புக்கு தான் வந்து உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணி அடுத்து கொடுக்க போகிறேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், நான் ஒவ்வொரு புக்கும் படித்து பார்த்து அதில் நமக்கு கண்டென்ட் யூஸாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பேன்னு தெரியும், ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே நான் அடுத்தடுத்து வந்து நிறைய சோர்ஸ் வந்து உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறதில்ல. அதுலேயுமே நான் தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன், இதெல்லாம் படிச்சுக்கோங்க, இதெல்லாம் படிக்க வேணாம், இதெல்லாம் வந்து லைட்டாக பார்த்தா போதும், இதுக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுத்து படிங்கன்னு சொல்லிட்டுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், ஆட் ஆயிக்குங்க. எதனா நோட்ஸோ இல்லைனா புத்தகங்களோ எதனா ஷேர் பண்ணுறதா இருந்தால் நான் டெலகிராமில் தான் ஷேர் பண்ணுவேன். அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோன்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன புக்குன்னு கடைசியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னென்ன இதில் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் படிக்கலான்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குறுக்க விளக்கம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த புக்குள்ள ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஆனா வந்து ஆங்கிலம். இப்போ எதனா ஒரு சென்டென்ஸ் பற்றி விளக்கும் போது இப்போ ஆண் வந்து மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்போனா அதற்கான மீனிங் ஆங்கிலம். ஆண்னா ஆண் பால். ஈ டாட் கொடுத்துருந்தாங்கன்னா இருசொல் இழி வழக்கு. ஈ கான் கொடுத்துருந்தாங்கன்னா இறந்த காலம். இது போல் வந்து உள்ளே இருக்கிறதுக்கு வந்து இது வந்து என்னென்ன நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லைங்களா? அதனால் முதலே கொடுத்துட்ருக்காங்க. இது ஜஸ்ட் எது எதுக்கு ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துருக்காங்கன்ட்டு நீங்கள் பார்த்தா மட்டும் போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் இலக்க குறிகள் இருக்கு இல்லைங்களா, தமிழ் எண்கள் பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் லைட்டாக பார்த்துங்க, ஏன்னா தமிழ் எண்கள் பற்றி ஒரு மார்க்கு கன்ஃபார்மாக வரும். அதனால் இதை லைட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ள என்னென்னலாம் படிக்க போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உள்ளடக்கம் இண்டெக்ஸ் வச்சு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் கொடுத்துருக்கிற அந்த என்ன சொல்கிறது பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம படிக்க வேண்டாம். நான் படிக்கிறது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா படிக்க டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகக்கூடிய நமக்கு வந்து நிறைய இருக்குது படிக்க. இப்போ வந்து நமக்கு 1 இயர் இருக்கிறதுனால வந்து ஒரு சில OUTSOURCEலாம் நீங்கள் சேர்த்து படிக்கலாம், கண்டிப்பாக நம்மளால் முடியும், ஓகேங்களா? ஏன்னா மற்றவங்கள விட நம்ம மார்க் அதிகமாக எடுக்கணும்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணாதான் முடியும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து குரூப் 4 வந்தப்போ இது இவ்வளோ டஃப்பான கொஷின், இதிலலாம் வந்து வேலையே வாங்க முடியாது அப்படின்ற கொஷின் பேப்பர்லேயும் வந்து மார்க் எடுத்து வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அதாவது கட் ஆஃப் வந்து 180 இல்லாமல் 150 ப்ளஸ் 160 ப்ளஸ் அது போல் வரப்போகுது. கஷ்டமாக கேட்டால் கட் ஆஃப் குறைய போகுது, ஈஸியாக கேட்டால் கட் ஆஃப் அதிகமாக போகுது. அவ்வளோதான் விஷயம். கஷ்டமோ ஈஸியோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவை ஒரு ஜாப். அதனால் அதை மட்டும் மைண்டில் வச்சு நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ, உங்களால் பெஸ்ட்டு என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஜாப் வந்து கிடைக்கும். இப்போ வாங்க என்னென்ன படிக்கலாம்னு சொல்லிடுறேன், ஓகேங்களா? தமிழ் எழுத்துக்களின் வடிவங்கள் படிச்சுக்கோங்க, இனவ எழுத்துக்கள் படிச்சுக்கோங்க, ரகர லகர வேறுபாடு இது வந்து சிலபஸில் கவர் ஆகுது, மயங்கொலி எழுத்துக்கள் அந்த டாப்பிக்கில், மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இடை எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். அதுக்கப்புறம் வந்து வட எழுத்து அது வந்து பார்த்துங்க, அதுக்கு இணையான தமிழ் எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. புணர்ச்சி பார்த்துக்கங்க. புணர்ச்சி வந்து தெரிஞ்சாதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த பிரித்து எழுதுகள்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வலிமிகும் மிகா இடங்கள் பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை, சந்திப்பிழை இல்லாதது அது வரும் இல்லைங்களா? நம்ம வந்து ராங்காக கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி எழுதணும். அதில் வந்து நமக்கு கவர் ஆகும். எழுத்து சொல், இது அலகு 1ல் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அலகு 1ல் சிலபஸில் கவர் ஆகும். இது வந்து சொல் வந்து பார்த்திங்கன்னா அலகு 2ல் கொஞ்சம் கவர் ஆகும், அலகு 1லேயும் கொஞ்சம் கவர் ஆகும். சொல்லில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உயர்திணை பெயர்கள் கொடுத்துருக்காங்க, இருப்பார் பெயர்கள், இழிவாக இருக்கக்கூடிய சொற்கள், உயர்வான சொற்கள், இது எல்லாமே பார்த்துக்கோங்க. பொருள் திரிபு லைட்டாக பார்த்துக்குங்க, இகழ்ச்சி சொற்கள் லைட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இழி சொற்களும் லைட்டாக பார்த்துக்கோங்க, வழுவு சொற்களும் லைட்டாக பார்த்துக்குங்க. மிகைப்படு சொற்கள் வந்து பாருங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? அடுத்து வந்து மருவு சொற்கள் பாருங்கள், குறை சொற்கள், மிகை சொற்கள் இதுவும் வந்து ஒரு லைட்டாக பார்த்துக்கோங்க. போலி நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல்வடிவ சொற்கள், பன்முறை சொற்கள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? சொன்மயக்கம், சொற்குறுக்கம் இதெல்லாம் வந்து சும்மா லைட்டாக பாருங்கள், இல்லாட்டியும் பரவாயில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொற்றொடரியல், இதில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது நிறுத்தற்குறிகள் பார்க்கலாம். வழக்கு பாருங்கள், இல்லாட்டியும் பரவாயில்ல. நிறுத்தற்குறிகள் வந்து பார்த்துக்கோங்க. நேர்கூற்று அயற்கூற்று கொடுத்துருந்தா பாருங்கள். மரபு பார்த்துக்கோங்க. இணைமொழி தொடர்மொழிகள் பார்த்துக்கோங்க. அடுத்து அணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருக்குறளோ கொடுத்துட்டு இது என்ன அணின்னு கேட்பாங்க, அது மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வேண்டாம். அஞ்சாவது டாபிக் வந்து நமக்கு வேண்டாம், ஃபுல்லாமே வேண்டாம். இது ஏன்னா கட்டுரை, நமக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல. அடுத்து இதுவும் வேண்டாம், ஓகேங்களா? ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் இது பார்த்துக்கோங்க. வடச்சொல், அதுக்கப்புறம் இந்துஸ்தானி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஏன்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் வந்து நமக்கு கவர் ஆகுது. இது வந்து பாவனாருடைய சொல் விளக்கம் இந்த புத்தகம். உங்களுக்கு வந்து நான் இண்டெக்ஸ்லேயே சொல்லிட்டேன் என்னெல்லாம் வந்து படிக்கணும் என்னெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த புத்தகங்க பாருங்கள். கண்டிப்பாக இவ்வளோ டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து உங்களுக்கு படிக்கும்போது தெரியும், ஓகேங்களா? நான் எப்பயுமே சொல்கிறதா, அவங்களால வந்து ஃபுல்லாக படிக்க முடியலனாலும் ஒரு முறையாவது அந்த புத்தகத்தை திருப்பி பாருங்கள். அவுட் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நீங்கள் பக்கத்துலேயே நோட்டு வச்சுக்கணும், ஓகேங்களா? நோட்டு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா என்னெல்லாம் வந்து நமக்கு எக்ஸாமுக்கு கவர் ஆகுதோ அதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இதை நீங்கள் படிக்கும்போதே தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு இது யூஸ் ஆகுன்றது, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்து வந்து உங்களுக்கு நியூ இயர் ஸ்டார்ட் ஆனவுடனே தமிழ் கிளாஸும் அவுட் சோர்ஸில் முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் நான் கண்டிப்பாக கிளாஸ் எடுப்பேன். ஜிஎஸ்க்கும் ஒன்லைனர் கண்டிப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன், ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.